ஆளுநரே ஒப்புதல் கொடுத்துவிட்டு ஆளுநரை மீறுவது என்பது அவை மரபை மீறிய செயல். ஆளுநர் அறிவிக்கப்படாத ஒரு கமலாலயமாக மாறிக்கொண்டு வருகிறார். ஆளுநர் தேசிய கீதம் பாட சொல்கிறார். ஏன் தேசிய கீதம் பாட சொல்கிறாருன்னா, தேசிய கீதம் பாடி முடித்து நான் கிளம்புறேங்கிறார்.
ம்.
எல்லாம் அமைதியாக இருப்பாங்க அப்படிங்கிறதில்ல, தேசிய கீதம் பாடி முடித்த பிறகு கிளம்பி போகிறது அவருடைய திட்டம். வேலுமுருகனுக்கு பேச அனுமதி கொடுத்துருக்கணும். அவர் இந்த ஞானசேகர மேச பேசியிருப்பார், சிறுத்தை பேசியிருக்கோம், அதிமுக பேசியிருக்கோம்.
ஆமாம். ஆமாம்.
அவை முழுக்க என்னவா இருந்திருக்கும்? முழுக்க ஞானசேகரன் கதையாக தான் இருந்திருக்கும். ஆளுங்கட்சியினுடைய செல்ல புள்ள ஞானசேகரன். இப்போ பாஜக குழுக்கு ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணாமலை இல்லைன்னா நீங்கள் கூட்டணி சேருவீங்களா? அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பிராமின் லாபி இதை சாக்க வச்சு அண்ணாமலை காலி பண்ண பார்க்குறாங்க. எல்லா அரசியல் தான்.
ம்.
அண்ணாமலை பச்சை வேட்டி கட்டிட்டு சாட்டையிலையும் ஜவுக்குலையும் அடிச்சுக்கிறார். ஏன் நான் கட்சியை நான் வளர்க்குறேங்கிறார். நீங்கள் அமித்ஷா அவரை சந்திக்கவே விரும்பலை. யாரை? அண்ணாமலையை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கூட்டணி கட்சியில இப்போ பிரச்சனை பண்ணுறாங்க. நீங்கள் ஆன்லைன் ரம்மி இருக்குல்ல, ஆன்லைன் ரம்மி திமுகவும் ஆளுநரும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறாங்க.
ஓகே.
ஆளுநரை நினைத்தால் தமிழ்நாட்டில் ஆன்லைன் ரம்மியை ரத்து பண்ணலாம். ஏன் ஐடி இன்றைக்கு வரைக்கும் ஏவா வீட்டுக்கு போகிறதில்ல? ஏவா வேலு தான் இந்த அரசாங்கத்தினுடைய முழு பேக் போன். பிடபிள்யூ ஹைவேஸ் வச்சிருக்கிறது அவர் தான். ஞானசேகரன் பிடிபடுவதற்கு முன்பு அவனுக்கு இதான் தொழில். சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே திட்டமிட்டு ஞானசேகரனுக்காகவே செயலிழந்ததாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. காலையில் கட்டு கையில் இருக்குது, சாயங்காலம் கட்டு காலில் இருக்குது. எல்லாமே கட்டு பூராமே போலி. ஞானசேகரனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நபர் யார்? அவருடைய ஃபோனில் வைத்திருந்த 10க்கும் மேற்பட்ட படங்கள் யாருடையது? இதெல்லாம் விசாரிக்கவே இல்லை. ஏன் விசாரிக்கலைன்னா, விசாரித்தால் நிறைய திமுக உள்ள வரும்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizhathamizhapandian அவர்கள். வணக்கம் Sir.
வணக்கம்.
2025 தொடங்கி முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர்லேயே ஒரு சலசலப்பு. வழக்கம் போல் ஆளுநர் வந்து ஏதோ ஒரு காரணங்கள் சொல்லி வெளிநடப்பு செய்கிறாரு. இந்த மரபு எப்பத்துலேருந்தோ இருக்குது. முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து தான் பாடப்படும், அப்புறமா இறுதியில் தேசிய கீதம் ஒலிக்கப்படும்ன்ற இது தெரிஞ்சுமே இது ரிப்பீட்டடாக ஆளுநர் இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்கிறாருன்னா இது திமுகவுக்கு சாதகமாக செய்கிறதாகவும் ஒரு சில தரப்பில் சொல்லப்படுது. என்னென்னா, இங்கே அதிமுகவினர் வந்து யார் அந்த சார்ன்ற ஒரு பேட்சை கொடுத்துட்டு வராங்க, பதாகை ஏந்தே உள்ளே வராங்க. ஏன்னா இது ரொம்ப தீவிரமாக கையில் எடுத்திருக்கு எதிர்கட்சிகள்லாம் இந்த ஞானசேகரன் விஷயத்தில், அந்த அண்ணா பல்கலைக்கழகம். உண்மையிலேயே ஆளுங்கட்சி என்ன தான் சார் பண்ணிகிட்ருக்கு? அதை உண்மையிலேயே யாரையோ ஒருத்தரை காப்பாற்றணும்னு முனைப்போடு தான் செயல்பட்டுட்டு இருக்கா திமுக?
ஆளுநர் உரைக்கு வருவதற்கு முன்பே அரசு ஆளுநருடைய ஒப்புதலோடு தான் ஆளுநர் உரை தயாரிக்கப்படும். இதுதான் மரபு. அப்போ அதை ஆளுநரே ஒப்புதல் கொடுத்துவிட்டு ஆளுநரை மீறுவது என்பது அவை மரபை மீறிய செயல்.
ஓகே. ஏன்னா அப்பாவு போய் அழைக்கிறாரு இல்லையா ஆளுநரை, அப்போ நல்லா உபசரிச்சார் ஆளுநர்னு அப்பாவும் சொல்கிறாரு, பதிவு பண்ணுறாரு.
ஆ ம் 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 அப்போது ஆளுநர் அறிவிக்கப்படாத ஒரு கமலாலயமாக மாறிக்கொண்டு வருகிறார். ஆளுநர் உரைக்கு முன்பு தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. பாடப்பட்ட பிறகு சபாநாயகர் ஒரு குறள் சொல்கிறாரு. குறள் சொல்லி முடிந்த பிறகு ஆளுநர் உரை ஆரம்பிக்கணும். அப்போ ஆரம்பிக்கிற பொழுது யார் அந்த சார், இது வேல்முருகன் முதல்ல குரல் கொடுக்குறாரு.
வேல்முருகன் தான் ஆரம்பிக்கிறார்.
ஆ ஆ 2 நாளுக்கு முன்பே இது ஒரு விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்னு சிறுத்தை போய் பார்த்து கொடுத்துட்றாங்க.
ஓகே.
எங்கள் சபாநாயகரை பார்த்து கொடுத்துட்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மூன்றாவது, ஆளுநர் உரையை வாசிக்க ஆரம்பிக்கும் போது அதிமுக உறுப்பினர்கள் பூரா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, யார் அந்த சார்னு. காங்கிரஸ் வெளிநடப்பு பண்ணுது ஆளுநர் உரையின் போது வெளிநடப்பு.
வெளிநடப்பு.
அப்போ ஒரே கலவரம், கலாட்டம் நடக்குது.
ம்
இந்த கலாட்டம் நடக்கும்போது ஆளுநர் தேசிய கீதம் பாட சொல்கிறார்.
ம்.
ஏன் தேசிய கீதம் பாட சொல்கிறாருன்னா, தேசிய கீதம் பாடி முடித்து நான் கிளம்புறேங்கிறார்.
ஓகே, கிளம்புறதுக்காக. ம்.
வேற எல்லாம் அமைதியாக இருப்பாங்க அப்படிங்கிறதில்ல. தேசிய கீதம் பாடி முடித்த பிறகு கிளம்பி போகிறது அவருடைய திட்டம்.
அவர் இந்த சலசலப்புக்கு மத்தியில் அவர் பேச விரும்பலை.
ஆனால்
ஓகே. அந்த
இது கண்டிப்பாக தீராதுன்னு அவருக்கு தெரியும்.
ம் ம்.
அதனால் தேசிய கீதம் பாடி நான் கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ஓகே
ஆனால் தேசிய கீதம் பாடினால் அவை அவசர அவசரமாக முடித்து வைக்கப்படும். இதை ஆளுங்கட்சி விரும்பலை. நீங்கள் சபாநாயகரை அரசினுடைய கண்ணசைவில் தான் நடக்கும். நான் சட்டசபை நிகழ்ச்சிகளை பல நிகழ்ச்சிகளை ஜெயலலிதா, கருணாநிதி பல பேர் இருந்து சபை நடத்துகிற பொழுது நான் பத்திரிகையாளர் மாடத்திலிருந்து எல்லாத்தையுமே பார்த்துருக்கேன். நீங்கள் எர்ணாவூர் நாராயண அதிமுக கூட்டணியில் இருந்தார், சரத்குமார் 2 எம்எல்ஏக்கள். எப்போ எர்ணாவூர் நாராயண பேச ஆரம்பித்தாலோ ஒரு 2 நிமிஷம் சபாநாயகர் விடுவார். ரெண்டு நிமிஷம் மீறி போது அவருக்கு சரியாக பேச வராது.
ஓகே.
கோர்வையாக பேச வராது, தத்து புத்துக்குவார், அம்மாவை பாராட்டுவார்.
ம்.
பாடும்போது அந்த அம்மா அப்படி ஏறிட்டு பார்த்துட்டு திரும்பிடும். யாரை? ஜெயக்குமார் சபாநாயகர் இருந்தார், இவர் இருந்தார் சபாநாயகர் தனபால்.
சபாநாயகரை. ம். தனபால்.
சிக்னல் அந்த அம்மா அப்படி பார்த்துட்டு திரும்பிடுச்சுன்னா பெல் அடிச்சிருவார், உட்காருக்குன்னு அர்த்தம் அதுக்கு பேர். அந்த அம்மா ஏறிட்டு சபாநாயகரை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் திரும்பிடும். திரும்பினா பேசுகிறவரை உட்கார வைக்கணும். அதான் சபாநாயகருக்கு கட்டளை.
கட்டளை. ஓகே. அப்பா அம்மாவை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் சபாநாயகர்.
கவனிச்சுட்டே இருக்கணும்.
ம்
நீங்கள் அந்த அம்மா டிரைவர் ஓட்டுறாருல, காரை நிறுத்தி சொல்லும்போது என்ன பண்ணும்? மேலே ஒரு தட்டு தட்டும்.
ம்.
எதை?
காரு டேஷ்போர்டில்.
டேஷ்போர்டை தட்டினா கார் அப்படியே பிரேக் பண்ணி நிற்கும். அந்த அம்மா யாரை பார்க்கணுமோ சொல்லும். அப்புறம் இப்படிங்க போகணும். நீ இப்போ காரை நிறுத்தும்போது ஒரு தட்டு தட்டும்.
ஓகே.
இதெல்லாம் சமிக்கைகள் அதே போல தான் அங்கே நேற்று நடந்தது.
சமிக்கை.
ஆளுநர் உரை அவர் சபை முழுமையாக முடிவடைய வரை அவர் இருக்க விரும்பவில்லை. இது தெரிஞ்சுதான் சபாநாயகர் தான் அந்த சபையினுடைய நாயகர்.
ஓகே.
அவர் கட்டுப்படுத்த அதிகாரிகள்லாம் பணியாற்றுவாங்க.
ம்.
அப்போ அவர் சபையை முடித்து கொள்ள தேசிய கீதம் பாட அனுமதிக்கவில்லை.
ம். ம்.
அப்போ அவரே கிளம்பி போகிறார். இது ஒட்டுமொத்தமாக திசை திருப்புகிற நிகழ்ச்சியாக போச்சு. நேற்று சபை நடந்திருந்தால் நீங்கள் வேலுமுருகனுக்கு பேச அனுமதி கொடுத்துருக்கணும். அவர் இந்த ஞானசேகர மேச பேசியிருப்பார், சிறுத்தை பேசியிருக்கோம், அதிமுக பேசியிருக்கோம், அத்தனை கட்சிகளும் சிபிஎம் பேசியிருக்கோம்.
ஆமாம். ஆமாம். பாஜகவும் பேசியிருக்கோம்.
இப்போ அவை முழுக்க என்னவா இருந்திருக்கும்? முழுக்க ஞானசேகரன் கதையாக தான் இருந்திருக்கும்.
ஆமாம்.
அப்போ காலை இந்த அவை நடவடிக்கையை பார்த்தீங்கன்னா ஆளுநர் போக வரைக்கும் நீங்கள் அந்த டெலிகாஸ்ட்டு கட்டாகி போச்சு.
ஆமாம்.
இல்லை திட்டமிட்டு தான்.
இல்லை, இவர் அப்பாவு தரப்புலேருந்து ஆளுநரை கண்டித்து தான் ஏடிஎம்கே எல்லாருமே பதாகை ஏந்துறாங்க, என்கிட்ட இதை பற்றி சொல்லலை, அந்த ஒரு குழப்பத்தில் தான் நான் கட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு.
இல்லை, அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. அதிமுக பாஜகவுக்கும் பிரச்சனையே இல்லை. அதிமுக பாஜக பிரச்சனை இல்லை. பாஜக எப்படியா அதிமுகவோடு நெருங்கணும்னு தான் பார்க்குது.
ம். ம்.
நீங்கள் அதிமுக இருக்கக்கூடிய வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் 3 பேரும் நீங்கள் இந்த நேரத்தில் பாஜகவும் அதிமுக கூட்டணி வந்தால் விஜய் எல்லாம் நம்ம ஜெயிச்சிடலான்னு ஒரு கருத்து உருவாக்குறாங்க.
ஓகே.
பிஜேபியுடைய உத்தரவின் பேரில், பிஜேபியில் உத்தரவின் பேரில். இப்போ பாஜக குழுக்கு ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணாமலை இல்லைன்னா நீங்கள் கூட்டணி சேருவீங்களா? அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பிராமின் லாபி இதை சாக்க வச்சு அண்ணாமலை காலி பண்ண பார்க்குறாங்க. எல்லா அரசியல் தான்.
ம்.
அண்ணாமலை பச்சை வேட்டி கட்டிட்டு சாட்டையிலையும் ஜவுக்குலையும் அடிச்சுக்கிறார். ஏன் நான் கட்சியை நான் வளர்க்குறேங்கிறார். நீங்கள் அமித்ஷா அவரை சந்திக்கவே விரும்பலை. யாரை? அண்ணாமலையை. அண்ணாமலை மைத்துனர் சிவகுமார் வீட்டில், அகிலா தம்பி செல்வகுமார் வீட்டில் ரெய்டு 1000 கோடி ரூபாய்க்கு ரெய்டு இப்படி பக்கம் ஓடிட்டுருக்கு. அப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கூட்டணி கட்சிகளே இப்போ பிரச்சனை பண்ணுறாங்க.
இந்த கூட்டணி, அதாவது எதிர்கட்சிகள் பேசினா பரவாயில்ல, கூட்டணி கட்சிகளே இந்த ஞானசேகரனை பற்றி பேச போகிறாங்கன்ட்டு திட்டமிட்டு திமுக நடத்திய நாடகமாக இதை பார்க்கலாமா?
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
ஓகே, உண்மை. ம்.
இதை ஆளுநரும் ஒத்துழைச்சிருக்கார்.
அதுதான் இங்கே பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துது.
நீங்கள் அரசியல் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். நீங்கள் ஆன்லைன் ரம்மி இருக்குல்ல, ஆன்லைன் ரம்மி திமுகவும் ஆளுநரும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறாங்க.
ஓகே.
ஆளுநரை நினைத்தால் தமிழ்நாட்டில் ஆன்லைன் ரம்மியை ரத்து பண்ணலாம்.
ஆளுநர் நினைத்தால்.
ஆளுநர் நினைத்தால், தமிழ்நாடு அரசு நினைத்தாலும் தமிழ்நாட்டில் ஆன்லைன் ரம்மியை ரத்து பண்ணலாம்.
ஓகே. ம்.
இவங்க தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆளுநர் அதை அங்கீகரிக்க மறுக்கிறார். ஏன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சு செய்கிறாங்க. நீங்கள் ஆன்லைன் ரம்மியில் பல ஆயிரம் கோடி நடக்குது, வியாபாரம் நடக்குது.
ம்.
ஆளுநரும் தமிழக அரசு இரண்டு பேருமே ஆன்லைன் ரம்மி யார் பண்ணுறா? ஆதவ் அர்ஜுனா தான் பண்ணுறாரு. ஆதவ் அர்ஜுனா மாமனார் மார்டின் தான் இந்த ஆன்லைன் ரம்மி செய்கிறார்.
ரம்மியும் அவங்க தான் இது பண்ணுறாங்க.
இந்தியா பூரா அவர் 20,000 கோடி ரூபா வியாபாரம். உங்களுக்கு 20,000 கோடி ரூபா வியாபாரம்.
வியாபாரம்.
அதனால் இந்த அதிமுக, திமுக, பாஜக உட்பட அத்தனை கட்சிகளுமே மணலில் ஒரு பெரிய கூட்டணி அமைச்சிருக்காங்க. நீங்கள் மணல் ராமச்சந்திரன் வீட்டு கல்யாணம், எடப்பாடி அங்கே இருக்கார், திருமாவளவன் அங்கே இருக்கார், ஆதவ் அர்ஜுனா அங்கே இருக்கார், துரைமுருகன் இருக்கார். மணல் திருடுகிற ஒரு வீட்டில் அத்தனை கட்சியினுடைய டாப் ஆட்கள் பூரா இருக்காங்கன்னா அத்தனை பேருக்கு பணம் போகுதுன்னு தான் அர்த்தம்.
ஆமாம்.
நான் பல முறை சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போது கட்சி தான் வேறு வேறையே தவிர சீமான் உட்பட மணல் மாஃபியாக்களை எதிர்த்து யாரும் அரசியலே பண்ணுறதில்லை.
ஓகே. இந்த விஷயத்தில் மணல் மாஃபியா இந்த மாதிரி வருவாய் வர விஷயத்தில் இவங்க எல்லாரும் ஒன்றா கூட்டணி அமைச்சிடுறாங்க.
அதில் சில தேவைகளுக்காக அரசியலில் சில உதவிகள் மறைமுகமாக செய்வது உண்டு. நீங்கள் ஏன் ஐடி இன்றைக்கு வரைக்கும் ஏவா வீட்டுக்கு போகிறதில்ல? ஏவா வேலு தான் இந்த அரசாங்கத்தினுடைய முழு பேக் போன். பிடபிள்யூ ஹைவேஸ் வச்சிருக்கிறது அவர் தான். ரெண்டும் தான் கோடிகளை கொட்டுகிறது. யார் ஹைவேஸ் வச்சுருந்தாங்களோ அவங்க தான் சிஎம் ஆக முடியும்.
ஓகே.
கருணாநிதி ஹைவேஸ் வச்சுருந்தார், பிடபிள்யூ வச்சுருந்தார். இப்படி இப்போ பட்டியல் எடுத்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற சிஎம் எடப்பாடி வரைக்கும் பிடபிள்யூ ஹைவேஸ் வச்சுருப்பாங்க, ஓபிஎஸ்சி பிடபிள்யூ ஹைவேஸு.
ம்.
அந்த கட்சியினுடைய பொருளாளர், கட்சி பார்ட்டி ஃபண்டு எல்லாமே பிடபிள்யூ ஹைவேஸ் தான்.
அவ்வளோ முக்கியமான துறைகள்.
அவ்வளோ முக்கியமான துறை. நீங்கள் 50 கோடி 100 கோடி இதெல்லாம் சாதாரண வர துறை. பிடபிள்யூ ஹைவேஸு. பிடபிள்யூ கான்ட்ராக்டர் எப்பவுமே ஆளுங்கட்சி பினாமியாக தான் இருப்பார். ஹைவேஸ் கான்ட்ராக்டர் எப்பவுமே ஆளுங்கட்சி பினாமியாக தான் இருப்பார். அப்போது ஆளுநருக்கு டெல்லியிலேருந்து உத்தரவு வந்திருக்கும். இல்லைன்னா நேரடியாகவே ஆளுநரையும் திமுக அரசையும் இணைக்கக்கூடிய ஒரு நேர்கோடு, யாரோ ஒருவர் XRY அவர்கள் மூலம் இது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கலாம்.
okay.
நீங்கள் அதிமுக ஆட்சி நடந்த 10 வருஷம், ஜெயலலிதா இருந்தது 11 16 16 6 மாதம் இருந்தது நம்ம இறந்தது.
ம். ஆமாம்.
அதுக்கு பிறகு திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கு அந்தந்த மாவட்டத்தில் பிடபிள்யூ ஒர்க்கு கொடுத்துட்டாங்க. அதை எப்பவும் ஆளுங்கட்சி மாவட்ட செயலாளர் எம்எல்ஏக்கள் தான் கொடுப்பாங்க. அவங்க தான் அதில் கமிஷன் கான்ட்ராக்ட். ஆனால் 2016 21 அந்த 4.5 வருஷம் யார் எம்எல்ஏ இருக்காங்களோ, திமுக எம்எல்ஏ இருந்தால் சரி, திமுக எம்எல்ஏக்களுக்கு அந்த பணம் கொடுக்கப்பட்டது. அதே போல் நீங்கள் திமுக ஆட்சி வந்துன்னா சிறுத்தை எம்எல்ஏக்களுக்கு பிடபிள்யூ பணம் கோடிகளில் கொடுக்கப்படும். அப்போ இதில் ஒருவருக்கொருவர் பேசி கொள்வாங்களே தவிர ஒரு ரகசிய உடன்பாடு இருக்கும்.
உடன்பாடு, ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும் எப்பயுமே.
இருக்கும். ஏன்னா ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 25 கோடி ரூபா செலவு பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். இந்த இன்னைக்கு நிலை அப்படி வந்துருச்சு.
ஓகே. ம்.
ஓட்டுக்கு 1000 ரூபா குறைஞ்சபட்சம் 500 முதல் 1000 வரை கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏழை எளியவெல்லாம் அரசியலுக்கே போக முடியாது.
ம்.
இந்த கோடிகள் 25 கோடி யார் கொடுப்பான்னா மணல் மாஃபியாட்டிருந்து தான் வாங்க வேண்டியது, இல்லை மது மாஃபியாட்டிருந்து தான் வாங்க வேண்டியது இருக்குது. அப்போ இவர்களை இயக்குவது யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த பாஸ். அந்த பாஸ் ரெண்டு பேரையும் ஒன்றாக்கிடுவான். நீ உதாரணத்துக்கு டெல்லி நாடாளுமன்றம் இருக்குது.
ஓகே.
நாடாளுமன்றத்தில் அம்பானி ஒரு 50 எம்பிக்கு செலவு பண்ணி அவங்கள செலவு பண்ணி வச்சுருப்பார். அதானி ஒரு 50 எம்பிகளுக்கு செலவு பண்ணி வச்சுருப்பார்.
ம்.
அதே போல் டாடா நிறுவனம் ஒரு 50 எம்பிகளுக்கு செலவு பண்ணி வச்சுருப்பாங்க. மகேந்திரா அண்ட் மகேந்திரா கம்பெனி ஒரு 50 ஒரு 20 எம்பி செலவு பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த நிறுவனங்களின் மீது ஏதாவது நீங்கள் அரசு கொள்கை ரீதியாக நடவடிக்கை எடுத்தால் அந்த 20 எம்எல்ஏக்களும் தங்களுடைய சுய ரூபத்தை காமிப்பான். ஆட்சியை கலைஞ்சு போன கட்டமெல்லாம் இருக்குது. நீங்கள் அம்பானியை கை வச்சிங்கன்னா 50 எம்பிக்கள் ஆளுங்கட்சியினுடைய ஆதரவிலிருந்து விளக்கிடுவாங்க, ஆட்சி கவுந்துரும்.
விலகிடுவாங்க.
நீங்கள் கர்நாடகாவில் குண்டுராவ்னு ஒரு சிஎம் இருந்தார். அவரை மது லிக்கர் லாபி கவுத்துட்டான், கத்துனார்.
ம்.
என்ன அந்த லிக்கர் லாபி பெரும் பெரும் மல்லையாக்கள் என்னுடைய ஆட்சியை கவுத்துட்டானார். எம்எல்ஏக்களுக்கு பூரா அந்த காலத்துலேயே 5 கோடி ரூபா கொடுத்தா ஒரு 20 எம்எல்ஏ ரிலீஸ் ஆயிடுவான். நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கலை, உங்களுக்கு நான் கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்குறேன் ஆளுநர்கிட்ட போய் புகார் கொடுத்தா ஆட்சி பெரும்பான்மை நிரூபிக்க சொல்லுவாங்க.
வாபஸ் வாங்குறேன். ம்.
இங்கேருந்து இந்த பக்கம் போயிடுவான். இப்படிலாம் நடக்கும். அதே தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். நீங்கள் ஒரு முறை எப்போ ஜெயலலிதா மரணம் அடைந்த உடன் வேல்ஸு ஐசரி கணேசு அதிமுகவிலிருந்து எம்எல்ஏக்களை இழுத்து திமுக ஆட்சியை அமைச்சிருவோன்னு முடிவு பண்ணுறார். ஜெயலலிதா மறைந்த பிறகு.
மறைந்த பிறகு இவங்க ஆட்சியை கலைக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. ம்.
அப்போ அதிமுகவில் நிதானம் இல்லை. யார் கட்சியை கைப்பற்றுவா?
ம்.
சசிகலாவா, ஓபிஎஸ்ஸா, எடப்பாடியா, இல்லை எங்கே போகும், சசிகலாட்ட இருக்குமா? இப்படி குழப்பத்தில் இருந்தாங்க. யார்? சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம்.
உறுப்பினர்களே. ஆமாம்.
ஏன்னா எம்ஜிஆர் மறைந்த பிறகு ஆட்சி கவுந்து போச்சு, ஜா ஜெய ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு. இப்போ அதே நிலைமை ஜெயலலிதா இறந்த பிறகு வந்தது.
ஆமாம்.
வேல்ஸு கல்லூரி ஐசரி கணேஷ் தான் நான் கொஞ்சம் எம்எல்ஏக்களை அதிமுகலேருந்து இழுத்து முதலமைச்சராக ஸ்டாலின் வந்துட்டோன்னு எப்போ அதாவது 2016 ஜெயலலிதா மரணம் அடைஞ்ச பிறகு 16 6வது 7வது மாதத்துலேருந்து இந்த டீலிங் ஓடிச்சு.
ஓகே.
உடனே பிஜேபி என்ன பண்ணான், திமுகவுக்கு நெருக்கமான 2 முஸ்லீம் தொழிலதிபர்கள் ரெய்டு பண்ணி 1000 1000 கோடி ரூபா ஒழிச்சிட்டு போயிட்டான். அந்த பணம் ஆட்சி மாற்றத்துக்கான பணம். இந்த ஆட்சி மாற்றத்துக்கான பணம் 2000 கோடி ரூபா இன்கம் டேக்ஸ் எடுத்துகிட்டு போன பிறகு இதை தொடர்ந்தால் நம்முடைய பினாமி நிறுவனங்கள், போலி நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் ரெய்டுக்கு உட்படுத்தப்படும்.
ஆமாம்,
அதனால் அந்த முயற்சியை கைவிட்டாங்க. அந்த முயற்சியை அப்போது இவர்களை எல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய சக்தி யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய கார்ப்பரேட் முதலாளிகள் தான் ஒன்றிணைப்பாங்க.
கைவிட்டாங்க.
அப்போ ஆளுநர், தமிழக முதலமைச்சர் இரண்டு பேரையும் நீங்கள் அந்த ஆன்லைன் ரம்மி பாஸ், நீங்கள் ஆன்லைன் ரம்மி முதலாளிகள் 5 பேர் போய் ஆளுநரை பார்க்குறாங்க. பிரசரிஸாக வரல. எதுக்காக பார்த்தாங்கிற செய்தியே வரல. ஊடகங்கள் பூரா அதை இருட்டடி பண்ணிருச்சு. ஏன்னா ஆளுங்கட்சி தரப்புலேருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டது. ஏன்னா அரசு விளம்பரம் ஆளுங்கட்சி தான் கொடுக்குது.
ஓகே. ம்.
ஆளுநரை இந்த லாட்டரி அதிபர்கள் பார்ப்பதை அது திமுக ஆளுங்கட்சியே செய்தி வரக்கூடாதுன்னு சொல்லுது. அப்போ அவர்கள் திமுகவுக்கு வேண்டியவர்கள் அப்படி தான் எடுத்துக்கணும்.
இருக்கு. ஆமாம் சார், இது வருவாய் வர விஷயம் சார்.
ம் ஆ
இந்த ரம்மியாக இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும். ஆனால் இந்த பல்கலைக்கழக விஷயம் வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அதில் எந்த விஷயத்தில் ஆளுநரும் திமுக ஆளுங்கட்சியும் ஆளுநரும் இதில் ஒத்து போகிறதுக்கு யாரை காப்பாற்றுறதுக்கு?
இல்லை, இப்போ இதில் அவன் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் குற்றவாளி. ஞானசேகரன் பிடிபடுவதற்கு முன்பு அவனுக்கு இதான் தொழில். ஒரு வேளை வெளிநாட்டு கார் நீங்கள் அந்த பின்னேரம் அங்கே கல்லூரி வளாகத்தில் இருந்ததாக பார்த்தவங்க சொல்கிறாங்க.
ஆமாம்.
அப்போது அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே திட்டமிட்டு ஞானசேகரனுக்காகவே செயலிழந்ததாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. காலையில் கட்டு கையில் இருக்குது, சாயங்காலம் கட்டு காலில் இருக்குது. அப்போது எல்லாமே கட்டு பூராமே போலி.
ம்.
அவன் எதையோ வாய் திறந்து யார் எதையோ சொல்ல ஆரம்பிக்கிறான்.
ஓகே.
உடனடியாக அவனை போலீஸ் கஸ்டடி எடுத்து குண்டர் சட்டத்தில் அடைச்சி அந்த வழக்கை அப்படியே தூக்கி உள்ளே போட்டாங்க. 6 மாதம் யாரும் பேசக்கூடாது. அவன் பெயிலில் வந்தான்னா இல்லை, இப்போது குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட வேண்டிய குற்றவாளி வெளியில் உலாத்திட்டு இருந்திருக்கான். 2 வழக்கு 3 வழக்கு இருந்தாலே குண்டர் சட்டத்தில் போடணும்.
ஆமாம். ம்.
16 வழக்கு இருந்தால் அவனை யார் காப்பாற்றியது? அவன் ஆளுங்கட்சியோடு நெருக்கமாக இருந்திருக்கான், ஆளுங்கட்சி மாநாட்டுக்கு போயிருக்கான். நீங்கள் முதல்ல அவனை கைது செய்யப்பட்டு ஆளுங்கட்சி அவனை ரிலீஸ் பண்ணிடுச்சு. எத்தனை ஃபோனு? அப்போது ஒரு நபர் மீது பாலியல் வழக்கு நிலுவையில் 2-3 இருக்குது, திருட்டு வழக்கு இருக்குது. நீங்கள் 13 வழக்கு என்பது சாதாரண நபராக இருக்க முடியாது.
ஆமாம்.
அப்போ இவன் ஆளுங்கட்சியினுடைய தொடர்பு எல்லைக்குள்ளதான் இருந்திருக்கான்.
இங்கே இப்போ இவன் வசதியான வாழ்க்கை வாழ்ந்திருக்கான் ஞானசேகரன். அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கப்படுது. என்னென்னா, இரவு நேரங்களில் வீட்டிலலாம் போய் கொள்ளடிச்சிருக்கான், துப்பாக்கி முனையில் கடத்திருக்கான் தொழிலதிபர்கள் அப்படின்ட்டுலாம். இப்போ திடீர்னு இவங்க 20 வழக்கு இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே இப்போ கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு பலத்த சந்தேகம் இருக்குது. இவன் ரொம்ப வருஷமாக இந்த பெண்களை ஏமாற்றி ஒரு சிலர் கூட இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணதா இப்போ கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சில தகவலாக சொல்கிறாங்க. ஆனால் இங்கே மாற்றி மாற்றி முதல்ல ஒரு செய்தி வருது, அப்புறமா காவல்துறையை டிஜிபியே வந்து அது தவறான செய்தின்றாரு. அப்போது முக்கியமான நபர் யாரோ, அது அரசியல் சார்ந்த நபரா, யார் அதில் இருக்கா, அந்த மாதிரி ஏதாச்சும் விஷயங்கள் இருக்கா சார்? அவரை காப்பாற்ற தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களா?
இல்லை, உண்மை அதுதான்.
ம்.
இப்போ நீங்கள் புலனாய்வு பத்திரிகையெல்லாம் ஒரு 20 வருடங்களுக்கு முன்பு கடுமையாக உழைச்சான். இப்போ ஜெயிலுக்குள்ளேயே இன்னொரு கைதியை வச்சு அவன்கிட்ட செய்தி எடுத்தெல்லாம் போட்டாங்க. நீங்கள் ஆட்டோ சங்கர் கதையெல்லாம் அப்படி தான் வந்தது.
ம்.
ஆனால் இன்றைக்கி ஆளுங்கட்சியே ஒரு 20 சேனல் நடத்துது. இந்த செய்தி வெளியில் வந்துவிடக்கூடாது என்பதை மறைப்பதற்கே ஆளுங்கட்சியை நடுநிலை நாளேடு மாதிரி நடுநிலை ஊடகங்களை ஆளுங்கட்சியை நடத்துது.
ம்.
சில மூத்த ஊடகவியலாளர்களுக்கு ஆளுங்கட்சி மாதம் பணம் கொடுக்குது. அப்புறம் எப்படி செய்தி வெளியே வரும்? அரசு இந்த அதை மறைக்க முயற்சிக்குது. அரசுக்கு ஆதரவான ஊடகங்களும் மறைக்க முயற்சிக்குது.
முயற்சிக்குது.
வெளியில் கொண்டு வரக்கூடிய சில ஊடகவியலாளர்களும் நீங்கள் திமுக காசை வாங்கிட்டு மறைக்கிறான்.
ம்.
அப்புறம் யார் ரஜினி சொல்கிறத போல் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது.
காப்பாற்ற முடியாது.
இதுதான் நிலைமை.
ஓகே.
அப்போது இங்கே எல்லாமே போலீஸு, அரசு, ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஊடகம், ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஊடகவியலாளர்கள் அத்தனை பேர் ஒரு செய்தியை மறைக்கும் போது அந்த செய்தி யாருக்கு வெளியில் கொண்டு வருவது?
ம்.
அப்போ இப்போ இதே அதிமுக யார் இந்த சாருன்னு பேட்ச் குத்திட்டு வராங்க. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு 100 பெண்கள் கதற கதற கற்பழிக்கப்பட்டார்கள்.
ஆமாம்.
அது அந்த வழக்கை ரகசியமாக காவல்துறைக்கு வந்து புகார் கொடுத்த பெண்கள் அதை அப்படியே இப்போ கொளத்தூர் டிசியாக இருக்க பாண்டியராஜா எல்லாம் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறார் அதிமுக ஆட்சியில்.
ஆமாம்.
அதுக்கு பரிசு தான் கரூர் எஸ்பியாக வந்தார்.
ம்.
அப்போ இப்போ தான் அவர் அண்ணா திமுக அவருடைய திண்டுக்கல் மாவட்ட துணை செயலாளருடைய மருமகங்கிற கோதா தான் அவரை முதலமைச்சர் தொகுதியில் டிசி ஆக்கியிருக்கு. அப்போ இது போன்ற அதிகாரிகள் உண்மையை கொள்வதற்காகவே தயார்படுத்தப்படுகிறார்கள். அப்புறம் எப்படி உண்மை வரும்?
ம்.
உண்மையை கொண்டு வருவதற்கு அரசு முயற்சிக்கலை, அரசு அதிகாரிகளும் முயற்சிக்கலை. உதாரணத்துக்கு நரேஷ் குப்தான்னு ஒரு உள்துறை செயலாளர் இருந்தார். அவரை பார்த்தா உருவம் பார்த்தீங்கன்னா மிக மெலிந்த உருவம், சரியான மனிதாபிமானி. அவருடைய சேமிப்புகள் பூரா ஒரு 20 லட்ச ரூபா பணம். இதை ஒரு பாலியல் தொழில் பண்ணுற ஒரு பெண், பம்பாயை சேர்ந்த ஒரு பெண்ணு ஆன்லைனில் போட்டு அந்த அவர் நரேஷ் குப்தா மகன்கிட்டருந்து அது 20 லட்ச ரூபாயை எடுத்துட்டான்.
ம்.
அவரை பிடிப்பதற்காக ஒரு காவல்துறை ஒரு 3 பேர் கொண்ட ஒரு டீமை போடுறாங்க.
ஓகே.
போயிட்டு திரும்பி வந்து அவன் பிடிக்கவே முடியல, பிடிக்கவே.
இல்லை.
ஆமாம். இதே அரசியல்வாதி மகன் பாதிக்கப்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஒரு பெரிய போலீஸ் டீம் போய் கூண்டோடு தூக்கிட்டு வந்து உள்ளே போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
அப்போ இதுதான் பின்னணி இருந்தால், அவர்களுக்கு ஆதரவு இருந்தால் நீங்கள் அது பூதாகாரமாக இருக்கும். ஆதரவு இல்லை அப்படின்னா அது புஷ்ஷுன்னு போய். இதுதான் காவல்துறை. இப்போ ஞானசேகரனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நபர் யார்? அவருடைய ஃபோனில் வைத்திருந்த 10க்கும் மேற்பட்ட படங்கள் யாருடையது? இதெல்லாம் விசாரிக்கவே இல்லை.
ம்.
ஏன் விசாரிக்கலைன்னா, விசாரித்தால் நிறைய திமுக உள்ளே வரும், திமுக உள்ளே வரும்.
உள்ள வரும்.
இப்போ ஒரு ஆளுக்கே தமிழ்நாடு முழுக்க நீங்கள் நாற்றம் எடுக்குது, புடை நாற்றம் எடுக்குது. அப்போ இன்னும் நிறைய பேர் திமுக வந்தால் திமுகவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நீங்கள் கமிஷனருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால தான் நீங்கள் நேர்மையான அதிகாரி, அதில் எல்லாம் மாற்றம் இல்லை, ஊழல் இல்லை, நியாயம். ஆனால் அவருடைய கை கட்டப்பட்டு இருக்கிறதுனால அவர் ஆளுங்கட்சியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு,
கட்டப்பட்டிருக்கு. ஆளுநர் வரைக்கும் துணை போகிறார், வேற வழி இல்லை.
வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ இவங்களுக்கு ஆட்சியை காப்பாற்றி ஆகணும், மீண்டும் ஆட்சிக்கு வரணும். இந்த ஒரு வருஷ காலத்தில் இதுதான், இதுக்கே நேரம் சரியாக இருக்கும்.
அப்போது இதில் திமுகவோட பின்னணி இருக்கு, முழுக்க முழுக்க இருக்குன்றது விஷயம் தெரிஞ்சுதான் அதிமுக இதை பயங்கரமாக கையில் எடுக்குதா?
ஆமாம் ஆமாம். ஆனால் அதிமுக பொள்ளாச்சி பாலியல் வழக்க திமுக கையிலே எடுக்கலை. அப்போ ஏன் யார் கட்டுப்பாடு இருந்ததுன்னா, அதிமுக கட்டுப்பாட்டில் திமுக இருந்தது.
ம்.
அதிமுக கட்டுப்பாட்டில் திமுக இருந்தது.
திமுக இருந்து.
எந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் 5 வருஷ காலம் பண்ணவே இல்லையே.
ஆமாம்.
இப்போ அதிமுகவுக்கு என்ன தேவை வந்திருக்குன்னா, விஜயை சேர்த்தாம ஆட்சிக்கு வரணும்.
ம். ஓகே.
விஜய் சேர்த்தாம திமுக வந்து ஒரு பெரிய ப்ரீ பிளான்ட் ஒன்று வச்சுருக்கு, விஷன் 200.
ஆட்சிக்கு வரணும். ம்.
200 தொகுதிகளில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி எதிர்கட்சி எல்லாரையும் நீங்கள் விஷன் 200 கொண்டு வந்து அவர்களுக்கு பூரா பண பரிவர்த்தனை பண்ணிட்டா அவன் நம்ம பக்கம் திரும்பிடுவாங்க.
வந்துடுவான். இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஏற்கனவே விவாதிச்சோம் நம்ம.
ஆமாம்,
அப்போது இங்கே ஆளுநர் உங்களுக்கு துணை போகிற மாதிரி ஒரு சில செயல்பாடுகளை செய்கிறாரு. ஆனால் இன்றைக்கி ஆளுநரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க கனிமொழி.
அதான் இந்த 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 செய்தி பெருசாகி போச்சுல்ல.
ஓகே.
மக்கள் நேரடியாக பார்த்துட்டு தான் இருக்கான், மக்கள் நேரடியாக பார்த்துட்டு தான் இருக்கான்.
பார்த்துட்டு
அப்போது இதை செய்யலைன்னா உறுதியாயிரும்.
திசை திருப்பும் அரசியல் தான் எல்லாமே.
ஆமாம் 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 சார், எல்லாமே வாக்கு வங்கி அரசியல் தான் சார். தமிழர்களுக்கான அரசியலே இல்லை, தமிழ் மண்ணுக்கான அரசியலே இல்லை. எல்லாமே எப்படியா ஆட்சிக்கு வரணும். நீங்கள் இந்த ரவுடிகள் கட்டமைப்பு மேலே தான் இந்த திராவிட இயக்கமே நிற்கிது. ஒரு ஞானசேகரனுக்கு எப்படின்னா 20,000 ரவுடிகள் பட்டியல் வந்து டிஜிபி ஆஃபீஸ் வச்சுருக்காங்க.
ம்.
20,000 1000 பேர் A+ ரவுடிகள், கொலை குற்றவாளிகள். 10 கொலை கேஸ் இருக்கும், 10 கொலை முயற்சி கேஸ் இருக்கும், 20 கேஸ் இருக்கும்.
ஒவ்வொருத்தருக்கு பின்னணியிலையும் ஒரு அரசியல்வாதி.
ஒரு அரசியல்வாதி இருக்கான். நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு குற்றவாளி பிடிச்சி ஸ்டேஷனுக்கு போகிறக்குள்ள 5 ஃபோன் வந்துடும். ஏன்னா அதிகாரிகளும் ரியல் எஸ்டேட் பண்ணுற அதிகாரிகளுக்கு கட்டமைப்பு இந்த ரவுடிகள் தான்.
ம்.
அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் செய்வதற்கு இந்த ரவுடிகள் கட்டமைப்பு மேலே தான் இந்த அரசியலும் இருக்குது.
ம்.
அரசியல் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், அரசியல் எல்லாமே இவர் இந்த 20,000 பேர் தான். ஏன்னா இன்றைக்கி எதை வேண்டுமானாலும் குற்ற செயல்களை செய்யக்கூடிய ஆட்கள் இப்போ வந்து அரசியல்வாதி இல்லை, கட்சிக்காரனும் இல்லை.
ம்.
அப்போ இந்த ரவுடிகளை வைத்து தான் நீங்கள் ஒன்றும் இல்லைங்க.
ம்.
கருணாநிதி முதலமைச்சர், கருணாநிதி உள்ளாட்சி தேர்தல் நடக்குது. உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது பங்குமார் தலைமையில் ஒரு 1000 இளைஞர்கள் இறக்கப்பட்டார்கள்.
ம்.
கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டை. நேராக உள்ளாட்சி தேர்தல் பூத்துக்கு போகிறது, பூத்தில் இருக்கிற எதிர்கட்சிக்காரனை விரட்டி விட்டுறது வெளியில்.
ம்.
பூத் அதிகாரி இருப்பான், எல்லாம் குத்தி போடு உதவி சூரியனில். கருணாநிதி உயிரோடுக்கும் போய் செய்யப்பட்ட செயல் இது.
ம்.
குத்தி போடு. ஆக மொத்தம் 200 மாமன்ற உறுப்பினர்களும் அண்ணன் போஸ்ட்டாக ஜெயிச்சிடலாம். அண்ணன் போஸ்ட்டாக ஜெயிச்சிடலாம்.
ஜெயிச்சிடலாம்.
அதில் ஆம்ஸ்ட்ராங் ஒருவர் தான் நீங்கள் வாக்களித்து ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாக வாக்களித்து ஜெயிச்சது.
ம்.
நான் திமுக பற்றி சொல்கிறேன்.
ம். ம்.
அப்போது இந்த தகவல் இப்ராஹிம் கலிபுல்லான்னு ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி இருக்கார். அவர் எல்லாத்தையும் பார்க்குறாரு. அவர் ஓட்டு போட போகிறாரு. பார்த்தா ரவுடிகள் சாம்ராஜ்யமாக இருக்குது. திராவிட இயக்கத்தினுடைய கட்டமைப்பை இந்த ரவுடிகள் தலைமையில் தான் இருக்குது. அவர் என்ன தெரியுமா பண்ணார்?
ம்.
200 தொகுதிகளும் மறுதேர்தல் ரத்து பண்ணிட்டு போயிட்டார்.
ம்.
இப்படி இந்த அதிர்ச்சி உலகத்திலே நடந்த இடம் சென்னை. இப்ராஹிம் கலிபுல்லா தலைமை நீதிபதி 200 தொகுதி ரத்து பண்ணுறாருங்க.
ம்.
நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் போய் சொல்கிறாரு, எனக்கு ஏங்க ரத்து பண்ணுறீங்க, நான் திமுக அல்ல, எனக்கு யானை சின்னத்தில் என்னுடைய தொகுதியில் மக்களே ஓட்டு போடுறான், எனக்கு நீ கொடுக்கணுன்னே அவருக்கு மட்டும்.
ஆமாம். ம்.
எதிர்கட்சிகள் ஜெயித்தது ப்ளஸ் ஆம்ஸ்ட்ராங் ஜெயித்தது அந்த இப்ராஹிம் கலிபுல்லா என்ற நீதியரசர் அவர் தான் நீதியை நிலைநாட்டினார் திமுக விட்டிருந்து.
அதாவது அரசியல்வாதிகள், அப்புறமா அரசு அதிகாரிகள், இவங்களுக்கெல்லாம் இவங்களோட கைகளாக செயல்படுறதுக்கு எப்பயுமே ரவுடிகள் வேணும்.
20,000 ரவுடி லிஸ்ட்டு டிஜிபி ரிலீஸ் பண்ணுறார், ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறாரு. அதில் 1000 பேர் எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய கொடூர கொலை குற்றவாளிகள். அப்போ நீங்கள் அதில் ஞானசேகரன் மேலே 13, 14 வழக்கு நிலுவையில் இருக்குது.
20ன்னு கூட சொல்கிறாங்க.
நீங்கள் அது என்ன எஃப்ஐஆர் முழுசாக போடலை.
ம்.
பாலியல் வழக்கு 2-3 வழக்கு இருக்குன்னா இவர் தான் இந்த பக்கம் உதயநிதி, இந்த பக்கம் மாசு
மாசம் அவங்க வீட்டுக்கே போய் சாப்பிட்ருக்காரு.
வீட்டுக்கே போய் சாப்பிட்றாரு. வீட்டை சுற்றி அந்த இடம் புறம்போக்கில் இடம் கட்டி வச்சிருக்கு.
ஆமாம்.
அந்த இடம் அரசு நிலத்தில், கோயில் நிலத்தில் வீடு கட்டி குடியிருக்காருன்னா அரசு பார்த்து கொண்டு இருக்கு.
கட்டின வீடு.
ஆளுங்கட்சி இருந்தால் தானே பார்க்கும், எதிர்கட்சியோ இல்லை எதிர்கட்சியோ இருந்தால் பார்க்குமா? அப்போ ஆளுங்கட்சியினுடைய செல்ல புள்ள இவருக்கு காவல்துறை அடக்கம், வீடு கட்டினதில் பொதுப்பணித்துறை அடக்கம், உள்ளாட்சித்துறை கவுன்சிலரு, இப்படி எல்லாருமே அவருக்கு அடக்கம்னா கண்டிப்பாக ஒரு அதிகார மையத்தோடு நெருக்கமாக இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம்.
ம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.